இந்த வீடியோவில் நாம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும்ல வந்து பாரதிதாசனை பற்றி பார்க்க போகிறோம். பாரதிதாசனை பற்றி பார்க்கணுன்னா ஃபஸ்ட்டு அவரோட இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம். இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பெற்றோர் கனகசபை லக்குமி அம்மாள். பெற்றோர் கனகசபை லக்குமி அம்மாள். ஊர் வந்து புதுவை. காலம் வந்து 29/4/1891 முதல் 21/4/1964 வரை. காலம் வந்து 29/4/1891 முதல் 21/4/1964 வரை. பணி வந்து புதுவை அரசினர் கல்லூரியில் பேராசிரியர். அவர் வந்து 16 வயதிலேயே வந்து பேராசிரியராக இருந்திருக்காரு. சிறப்பு பெயர் இவருக்கு என்னென்ன சிறப்பு பெயர் இருக்குன்னா புரட்சி கவிஞர், பாவேந்தர், தமிழ்நாட்டில் ரசூல் கம்சதேவ். ஸோ இதெல்லாம் அவரோட சிறப்பு பெயர். நூல்கள் என்னென்ன நூல் எழுதியிருக்காருன்னு பார்த்தோன்னா குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேர தாண்டவம், இருண்ட வீடு, தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார், குறிஞ்சி திட்டு, அழகின் சிரிப்பு, தமிழ் இயக்கம், இசையமுது, இளைஞர் இலக்கியம், திருக்குறள் உரை, மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், கழைக்கூத்தியின் காதல், அமைதி, சௌமியன், நல்ல தீர்ப்பு, தமிழ் இயக்கம், காதலா கடமையா, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், இரண்யன் அல்லது இணையற்ற வீரன், எதிர்பாராத முத்தம், கண்ணகி புரட்சி காவியம். ஸோ இன்னொரு டைம் பார்த்துடலாம் என்னென்ன நூல்கள்னு. குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேர தாண்டவம், இருண்ட வீடு, தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார், குறிஞ்சி திட்டு, அழகின் சிரிப்பு, தமிழ் இயக்கம், இசையமுது, இளைஞர் இலக்கியம், திருக்குறள் உரை, மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், கழைக்கூத்தியின் காதல், அமைதி, சௌமியன், நல்ல தீர்ப்பு, தமிழ் இயக்கம், காதலா கடமையா, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், இரண்யன் அல்லது இணையற்ற வீரன், எதிர்பாராத முத்தம், கண்ணகி புரட்சி காவியம். இதெல்லாம் அவர் எழுதின நூல்கள். பாரதியார் மீது கொண்ட பற்றினால் பாரதிதாசன் என பெயர் மாற்றிக்கொண்டார். பாரதியார் மீது கொண்ட பற்றினால் பாரதிதாசன் என பெயர் மாற்றிக்கொண்டார். தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம் ஆகியவற்றில் புலமை மிக்கவர். என்னென்ன மொழினா தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம். இவர் குயில் என்னும் இதழை நடத்தினார். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் என்று அழைக்கப்படுகிறார். ரசூல் கம்சதேவ் யாருன்னா உருசிய நாட்டின் மகா கவிஞன். நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன். ரசூல் கம்சதேவ் அவர் வந்து இந்த ரஷ்யா நாடு. ஸோ அவர் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யாரு? பாரதிதாசன். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர். பாரதிதாசன் பரம்பரை என்றொரு கவிஞர் பரம்பரையே இவர் காலத்தில் உருவானது. எடுத்துக்காட்டு வாணிதாசன், கம்பதாசன், சுப்புரத்தினதாசன், சுரதா என்று தம்மை அழைத்து கொண்டனர். பிற்காலத்தில் சிறகடித்த வானம்பாடிகளுக்கு இவரே முதல் எழுத்தும் தலையெழுத்தும் ஆவார். இதுவும் பாரதிதாசன் தான். தமிழக அரசினால் ஆண்டுதோறும் சிறந்த கவிஞர்களுக்கு பாவேந்தர் விருது வழங்கப்படுகிறது. திருச்சிராப்பள்ளியில் பாரதிதாசன் பெயரில் பல்கலைக்கழகம் அமைத்து சிறப்பு செய்யப்பட்டுள்ளது. இயற்கையை வர்ணிப்பது அழகின் சிரிப்பு. சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் பொது உடைமை பற்றியது. குடும்ப விளக்கு கற்ற பெண்களின் சிறப்பு பற்றியது. இருண்ட வீடு கல்லாத பெண்களை பற்றியது. இது அவரோட கதைகளில் எதை பற்றி சொல்லியிருக்காங்க, அதோட கரு என்ன அப்படிங்கிறது தான். இயற்கையை வர்ணிப்பது வந்து அழகின் சிரிப்பு. சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் வந்து பொது உடைமையை பற்றியது. குடும்ப விளக்கில் வந்து கற்ற பெண்களின் சிறப்பு பற்றியது. இருண்ட வீடு வந்து கல்லாத பெண்களை பற்றியது. எங்கெங்கும் காணினும் சக்தியடா தம்பி ஏழு கடல் அவள் வண்ணமடா. இது வந்து பாரதியோட கட்டளைக்கிணங்கி பாடிய பாடல். பாரதியார் இப்பாடலை ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிதா மண்டலத்தை சேர்ந்த கனக சுப்புரத்தினம் எழுதியது என்று குறிப்பிட்டு சுதேசமித்திரனுக்கு அனுப்பினார். பூ. ஆ. பெரியசாமி என்பவரிடம் தமிழ் இலக்கண இலக்கியங்களை கற்றுத் தேர்ந்தவர். 1946இல் புரட்சி கவிஞர் என்னும் பட்டம் அறிஞர் அண்ணாவால் அளிக்கப்பட்டது. தன்மான இயக்கத்தின் சிறந்த பாவலர் என பெரியாரால் பாராட்ட பெற்றவர். பொன்னி, குயில் போன்ற இதழ்களை நடத்தினார். இவரின் பாடல்கள் செக் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பாரதியாரை முதன் முதலில் ஒரு திருமண வீட்டில் சந்தித்தார். நாடு, மொழி, இனம், சமுதாய சீர்திருத்தம் முதலானவற்றை பாடுபொருளாக கொண்டு இவர் இயற்றிய நூல்கள் இரவா இன்பக் களஞ்சியங்கள் எனப்படுகிறது. செந்தமிழை செழுந்தமிழாய் காண ஆவல் கொண்டவர். சுப்புரத்தினம் ஓர் கவி அப்படின்னு பாரதியார் பாராட்டியிருக்காரு. பாரதிதாசன் தமிழ்கவி, தமிழரின் கவி, தமிழின் மறுமலர்ச்சிக்காக தோன்றிய கவி அப்படின்லாம் அவரை சொல்லியிருக்காங்க. அகவல், எண் சீர்விருத்தம், அறுசீர்விருத்தம் ஆகியவை இவருடைய பாடல்களில் மிகுதியாக பயன்படுத்தி உள்ளார். தொடக்க கல்வி கற்றது வந்து திருப்புலி சாமியாரிடம். இவரின் கவித்திறன் கண்டு நாவலர் சோமசுந்தர பாரதியார் தலைமையில் அறிஞர் அண்ணா அவர்கள் இவருக்கு புரட்சி கவி என்ற பட்டத்தையும் 25,000 ரூபாய் நன்கொடையும் அளித்தார்.
யாரோட தலைமையிலனா நாவலர் சோமசுந்தர பாரதியார். அந்த பட்டத்தை அளித்தது யாருன்னா அறிஞர் அண்ணா. அந்த பட்டத்தோட எவ்வளோ காசு கொடுத்துருக்காங்கன்னா 25,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க அந்த காலத்தில். வ. ராவின் அழைப்பின் பேரில் ராமானுஜர் என்னும் படத்திற்கு திரைப்பட பாடல் எழுதினார். சிறப்புரைகள். இவர் என்னென்ன சிறப்பிச்சு யார் யார் சொல்லியிருக்காங்கன்னு. அறிவு கோவிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞன் அப்படின்னு சொல்லிட்டு புதுமை பித்தன் சொல்லியிருக்காரு. பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஓர் உண்மையான கவி அப்படின்னு கூப்பா ராசகோபாலன் சொல்லியிருக்காரு. அவர் தம் பாடல்களை படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகி விடுவான் ஆ. சிதம்பரநாதன் சொல்லியிருக்காரு. புரட்சி கவி பாரதிதாசன் புதிய கவிதையை சிருஷ்டி செய்கிறார், இயற்கையாகவே செய்கிறார். தமிழ் மொழியில் புதிய வளைவும் நெளிவும் மெருகும் ஏற்றுகிறார். அவர் இசை வெறியில் கவிதை கனலுடன் பாடும்போது நாம் எத்தனை மணி நேரம் வேண்டுமானாலும் சலிப்பின்றி கேட்டு இன்புறலாம். இது உண்மை, மறுக்க முடியாத உண்மை அப்படின்னு சொல்லிட்டு VRM Chettiar சொல்லியிருக்காரு. குயிலின் பாடலும் மயிலின் ஆடலும் வண்டின் யாழும் அருவியின் முழவும் இனிக்கும், பாரதிதாசன் பாட்டும் இனிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருவிகா, அதாவது திருவி கல்யாண சுந்தரனார் சொல்லியிருக்காரு. தடையேதும் இல்லை இவர் நடையில், வாழை தண்டுக்கோ தடுக்கின்ற கணுக்கள் உண்டு அப்படின்னு சுரதா சொல்லியிருக்காரு. 1990ஆம் ஆண்டு தமிழக அரசு இவரின் நூல்களை எல்லாம் நாட்டுடைமை ஆக்கியது. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று பாடிய ரஷ்ய கவிஞர் ரசூல் கம்சதோவ் போலவே பாவேந்தர் பாரதிதாசனும் விளங்குகிறார். இவர் எழுதிய பிசிராந்தையார் நாடகம் சாகித்ய அகாதமி பரிசு பெற்றது. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்னும் பாடலை புதுவை அரசு தனது வாழ்த்து பாடலாக கொண்டுள்ளது. ஸோ புதுவை அரசு அதோட வாழ்த்து பாடலாக வந்து பாரதிதாசனோட பாடலை தான் வச்சிருக்கு, வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே. அதே மாதிரி இவரோட எந்த நாடகத்துக்கு வந்து சாகித்ய அகாதமி பரிசு வந்ததுன்னா பிசிராந்தையார். இவர் எழுதின பாடல்களில் இருக்க மேற்கோள்கள் அதை கொடுத்து இதை எழுதுனது யாருன்னு கூட கேட்பாங்க. ஸோ அதுக்கு பார்க்கலாம். தொண்டு செய்வோம் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே, இது ஒன்று. தமிழுக்கும் அமுதென்று பேர், அதுவும் வந்து பாரதிதாசன் தான். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, இதுவும் பாரதிதாசன். தமிழே நீயோர் பூக்காடு நானோர் தும்பி. அடுத்தது உள்ளே தொட்டால் உசிரில் இனிக்கும் தெள்ளு தமிழ். தேனுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி.
எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. அடுத்தது உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று என்னார்க்கு இறுதி இறுதி. புதியதோர் உலகு செய்வோம் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். இருட்டறையில் உள்ளதடா உலகம். எல்லோர்க்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம். கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கா கசடர்க்கு தூக்கு மரம் அங்கே உண்டாம். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடமும் வேண்டும். தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடாதே. கன்னல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நானோர் தும்பி. நீலவான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலவொன்று காட்டுகின்றாய் ஒளிமுகத்தை. கோலம் முழுவதும் காட்டிவிட்டால் காதற் கொள்கையில் இவ்வுலகம் சாமோ. இது எல்லாமே பாரதிதாசனுடைய லைன்ஸ் தான். கண்டிப்பாக அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் எழுதின இதழ் என்னென்னா குயில், முல்லை. முல்லைன்றது தான் முதல்ல தொடங்கின இதழ். அவர் எழுதின நாடகங்கள் எது எதுன்னு பார்த்துக்கோங்க. சௌமியன், நல்ல தீர்ப்பு, பிசிராந்தையார், இதுக்கு தான் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. சக்தி முற்ற புலவர், இரண்யன் அல்லது இணையற்ற வீரன், படித்த பெண்கள், இன்பக்கடல், நல்ல தீர்ப்பு, அமைதி. சௌமியன், நல்ல தீர்ப்பு, பிசிராந்தையார், சக்தி முற்ற புலவர், இரண்யன் அல்லது இணையற்ற வீரன், படித்த பெண்கள், இன்பக்கடல், நல்ல தீர்ப்பு, அமைதி. Thank you.